Hi friends, இனிப்பு, புளிப்பு, உப்பு, காரம்னு இந்த எல்லா டேஸ்ட்டும் சேர்ந்த இந்த மாங்காய் பச்சடியை நம்ம வீட்லேயே 5 நிமிஷத்தில் ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்த்துடலாம். இன்றைக்கி இந்த மாங்காய் பச்சடி ரெசிபி தான் நம்ம பண்ண போகிறோம். இந்த மாங்காய் பச்சடி ரெசிபி எப்படி பண்ணலாம், ஈஸியாக நம்ம வீட்லேயே சுலபமாக எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். நான் அடுப்பில் ஒரு வானல் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அது கூடயே ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு மாங்காய் தான் எடுத்திருக்கேன், அதுக்காக நான் அதனால் அதுக்கு அளவாக தான் எல்லாமே சேர்த்துறேன். இந்த கடுகு வெடித்ததும் அது கூட ஒரு இணுங்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் ஒரு மாங்காய் எடுத்து தோல் சீவி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா கொஞ்ச நேரம் அப்படியே எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாங்காய் கொஞ்ச நேரம் வதங்கினதும் இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால ஒரு 1/2 ஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு அதிகமாக காரம் தேவைன்னா நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். நான் ஒரு மாங்காய் தான் எடுத்திருக்கேன், அந்த ஒரு மாங்காவுக்கு அளவாக எல்லாமே போடுறேன். இப்போ இது கூடயே கொஞ்சமாக பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். இந்த பச்சடி டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடயே ஒரு 1/2 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா வேக வச்சிடலாம். மூடி போட்டு அப்படியே இந்த மாங்காய் நல்லா வெந்து வர்ற அளவுக்கு வேக விட்டுடலாம். இப்போ நம்ம இந்த மாங்காயை எடுத்து பார்த்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இது இடையில ஒரு 2 டைம் கிளறி விட்டுக்கலாம், ஏன்னா அடி பிடிச்சிரும். அதுக்காக ஒரு 2 டைம் நான் மூடி எடுத்துட்டு கிளறி விட்டுக்கிட்டு, நீங்களும் அது மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் இது கூட ஒரு எலுமிச்சை சைஸில் வெல்லம் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை கொஞ்ச நேரம் நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
இந்த வெல்லம் கரையிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நம்ம போட்ட வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துருச்சு பாருங்கள். மாங்காவும் நல்லா வெந்து கரைஞ்சிருச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதில் புளிப்பு, உப்பு, காரம், இனிப்புன்னு எல்லா டேஸ்ட்டும் இதில் கலந்துருக்கு. இந்த மாங்காய் பச்சடியை நீங்கள் செஞ்சு வச்சு 1 வீக் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இது ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எல்லாருமே இதை செஞ்சு பார்க்கலாம். ஈஸியாக, ரொம்ப ஈஸியாக 5 நிமிஷத்தில் இந்த மாங்காய் பச்சடி ரெடி ஆகிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.